ரொம்பவே வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கக்கூடிய மூன்று ஃப்ரூட்ஸை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிறது பெர்சிமாம் ஜெல்லி ஃப்ரூட். இது வந்து சைனா, ஜப்பான் அந்த மாதிரி நாடுகளில் தான் சாப்பிட்றாங்க. இந்த பழம் பார்க்குறதுக்கு நல்லா ஜெல்லி மாதிரி இருக்குது. இது வந்து சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் புளிப்பு தன்மை அதிகமாக இருக்கும்னு சொல்கிறாங்க. இது வந்து கொரியா நாடுகள்லையும் இந்த பழத்தை நல்லா விரும்பி சாப்பிட்ருக்காங்க. நம்ம ரெண்டாவதாக பார்க்க போகிறது பெப்பினோ மெலான் ஃப்ரூட் தான். இது வந்துட்டு சர்க்கரை நோயை குணப்படுத்தும்னு சொல்கிறாங்க. நம்ம ஊட்டியில் கூட சீசனுக்கு இந்த பழம் வரும். இது சாப்பிட்றதுக்கு அப்படியே வெள்ளரிக்காய் டேஸ்ட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே ஸ்வீட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற வீடியோக்கு முன்னாடி உங்களில் எத்தனை பேர்த்துக்கு பப்பாளி பழம் ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறவங்க கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. பப்பாளி பழம் நம்ம உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஸோ நம்ம கடைசியாக பார்க்க போகிறது ஒயிட் ஆப்பிள். ஒயிட் ஆப்பிள் இது வந்து காஷ்மீரில் தான் சாப்பிட்றாங்க. இது சாப்பிட்றதுக்கு பேரிக்காய் டேஸ்ட்டில் இருக்குன்னு சொல்கிறாங்க. பாய் காய்ஸ், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.